அப்ப ஏன் சொல்லல? நாங்க கேட்கறது முதல்ல
உங்களுக்கு கிளாஸ் கூட உள்ள வச்சு பிடிக்கல.
விட்டு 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 அவனே சொல்லிட்டோம், அவனே சொல்லிட்டோம்.
சொல்லுங்களா?
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
யாரு?
பையனோட வேதனையை நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் உடனே வந்தேன்.
ஒரு சார் வந்து ஒரு டீச்சர் வந்து இப்படி இருந்தா என்னங்க நாங்க பண்றது?
உட்காருங்க உட்காருங்க. ஒரு தண்ணி பாட்டில் ஏதாவது எடுத்துட்டு வாப்பா.
எங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு இருக்கா? நாங்க போய் இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கறதுக்கு சொல்லுங்க.
அது அரசு பள்ளியில தான் நீங்க படிக்கிறீங்க, அதனாலதான் நாங்க வந்து இவ்வளவு முழு பொறுப்பு எடுக்கிறோம்.
போலீஸ விட்டு கேட்டை இழுத்து மூடி போலீஸ் விட்டு எங்களை வெளியே தள்ளுறாங்க.
சரி உட்காருங்க. அந்த அம்மா அவங்களுக்கு ஏதாவது தண்ணி ஏதாவது உட்காருங்க.
அதை விட பெரிய யாரோ அந்த ஸ்கூலுக்கு பெரிய யாரோ மேடம் தான் வந்தாங்க.
அதுக்காக தான் நாங்க ஓடி வர்றோம்.
நாங்க வண்டியை நிறுத்தி நாங்க
டாக்டர்
இல்ல, நாங்க முதல்ல நான் கேள்விப்பட்டப்ப கூட நான் டாக்டர் தான் வர சொன்னேன்.
கேக்குறோம்ல,
ஏன்னா ஏதாவது ஸ்கூல்ல எல்லாம் ரெக்கார்டு இருக்கும், ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க, ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே எல்லாமே விசாரிச்சாங்க. நீங்களும் வீடியோலாம் எங்க ஆபீஸ்ல தான் அந்த பொண்ணு வேலை பார்க்குது போல, உங்க சொந்தக்கார பாப்பா இந்த காப்பீடு திட்டத்துல அந்த பாப்பாவும் எனக்கு அனுப்பிச்சு கொடுங்க.
இல்ல, எங்க சொந்தக்காரங்க பாப்பா, என் கூட படிச்ச பொண்ணு.
தண்ணி தண்ணி குடிங்கம்மா. கண்டிப்பா இந்த வேதனை வந்து எல்லாருக்குமே ஒரு கட்டாயமா சங்கடமா தான் இருக்கும். குடிங்க, தண்ணி குடிங்க. நீங்களும் எவ்வளவு நேரம் உட்காருங்க, எவ்வளவு நேரமா நீங்களும் இருப்பீங்க, உட்காருங்க.
இல்ல பரவாயில்லைங்க.
இல்ல என்னதான் நம்ம சொன்னாலும் இந்த இது வந்து வலி வேதனை தீராது கண்டிப்பா.
இல்லைங்க மேம், அது வழியோட காவல்துறையில எங்களை வெளியே
குடி குடி போய் கொஞ்சம் குடி, குடி.
இல்ல இல்ல கண்டிப்பா எஸ்பி சாரும் இப்ப
இது பண்ணி விட்டாங்க மேம்.
எப்படி எங்களை துரத்துனாங்க தெரியுங்களா மேடம்?
வர்றாங்க. இல்ல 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 இப்போ எஸ்பி சாரும் வர்றாங்க, எஸ்பி சாரும் வர்றாங்க.
சொல்லுங்க. அது கேசிக்கெல்லாம் எங்களோட ஜாதி பத்தி எல்லாம் அந்த இடத்துல பேசுனாங்க. நாங்க எங்க பையனை நாங்க பறி கொடுத்துட்டோம், அதனால வாயை மூடிட்டு நாங்க அந்த இடத்துல
சரிங்களா?
இல்ல ஜாதிலாம்
வந்தோம்.
அதுல ஒருத்தர் என்னங்கிறாரு மேம், நீங்க
இல்லம்மா.
சொல்லுங்க, எவ்வளவு இலக்காரமா பேசுறாருங்க அவங்க.
200 பேர் இருந்தா நாங்க 500 பேர் வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க தெரியுமா மேம்?
அதெல்லாம் வந்து இல்லம்மா, நீங்க அதெல்லாம் இதா எடுக்காதீங்க.
அப்படி சொல்றாங்க சார். நீங்க 200 பேர் வந்து
இல்ல இல்ல அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம இழப்பு பெருசு, நம்ம இழப்பு பெருசு, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
பையனுக்கு அது உண்டானது.
பெத்த தாய்க்கு 9 கிளாஸ் படிக்கிற குழந்தைய இழந்தது பெரிய தப்பு. அதுவும் நம்மளை நம்பி நம்ம அரசு பள்ளியில
காலையில போயிட்டு வரோமான்னு சொல்லிட்டு போறான்,
காலையில பஸ் ஏறி பையன் 2 மணி
படிக்கிற குழந்தை.
போயிட்டு வரோமான்னு சொல்லிட்டு போறான்.
நேரத்துல இப்படி சொன்னா
ஒரு ஸ்கூல் ஒரு கிளாஸ்ல ஒரு பையன் இவ்வளவு நேரம் காணாது போவாதுன்னா நீங்க அவங்க என்னதான் பண்றாங்க?
சரி
அப்பனா தண்ணி குடிச்சிட்டு
தண்ணி குடி, உட்காரு.
இவ்வளவு நேரம் காணாது போறான் ஒரு பையன், கிளாஸ்ல இல்லன்னு பார்க்க மாட்டாங்களா?
எங்கப்பா?
அந்த டீச்சருங்க
இல்ல இல்ல அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேம்மா. நானே அதுக்கு தான் இல்ல அதுக்கு தான் நம்ம டாக்டர் அம்மாவை முதல்ல அனுப்பணும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு சொல்லிதான் டாக்டர் தான் முதல்ல நம்ம அனுப்பணும்.
சரி, அப்படின்னா அவனுங்க அடிச்சிட்டானுவ.
ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்ம இல்லம்மா, அதுக்காக தான் நம்ம வந்து தவறு எங்கேயுமே நடந்துடக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் உடனடியா நம்ம ராசிபுரத்துல இருந்து இங்கன்னா நமக்கு அதுக்குன்னே உள்ள டாக்டர் இருக்காங்க, கூட 2 பேர் வைப்பாங்க, வீடியோகிராஃப் பண்ணுவாங்க, எல்லா வசதிகளும் இருக்கு. அதனால எந்த யாரும் குற்றவாளியா இருக்கிறப்போ தப்பிக்கவே முடியாது. அரசாங்கம் உங்களுக்கு முழுமையா துணை இருக்கும், நாங்க உங்களுக்கு கூட இருக்கோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அடுத்து இதை மாதிரி யாருக்கும் நடக்காம இருக்கிறதுக்கு அதுக்குதான் இந்த பள்ளி கல்வித்துறை மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் இதை பார்த்தாதான் அவங்களுக்கும் அந்த நடவடிக்கை சீரியஸா எடுப்பாங்க.
நான் என்ன சொல்றேன்னு தெரியுங்களா? ஒரு அம்மா வந்தாங்கல்ல, எதுக்கு நீங்க பின் கேட் வழியா என்னத்துக்கு போறீங்க? நீங்க சொல்லுங்க, உள்ள ரீசன் என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க வாட்டில வீட்டுக்கு போயிருப்போம்ல.
நீங்க தான் வந்தாங்க, வந்ததே நீங்க தான்.
யாரு இவங்களா?
நான் தான்
ஏங்க, எங்களோட கஷ்டத்தை சொல்லி, அதான் எங்க கஷ்டத்தை சொல்லி தானே உங்களுக்கு நாங்க வந்திருக்கோம்.
சரி விடுங்க. இல்ல அதுதாம்மா அம்மா உங்களுக்கு கஷ்டத்தை கேக்குறதுக்கு தான் நானே ஓடி வந்தேனே அந்த கடைசியில.
சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. உங்க குழந்தைக்கு ஏதாச்சும் கிடைச்சிருந்தாலும் உங்க மட்டும் சொல்லுங்க.
உள்ளார வாங்க பேசிக்கலாம்னு கூட்டிட்டு போனீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
இல்ல விடுங்க விடுங்க, அது இவங்க இல்லம்மா, இவங்க இல்ல.
ஏன் அப்படி செய்யறாங்க?
இல்லம்மா, அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டுதான்.
இப்ப பாருங்க, 25 பிள்ளைங்க எங்க ஊர்ல இருந்து போறாங்க. ஸ்கூல் நாளையில இருந்து போக மாட்டாங்க. யார் வந்தாலும் சரி. இப்ப இந்த பையன் அனாமத்தா போயிட்டா யாருங்க பதில் சொல்றது? அவன் அம்மா குழந்தைங்களை காப்பாத்துறதுக்கு திருநள்ளாறு போயிருக்கான்.
கண்டிப்பா சரி. ஆமா, அவர் முதல்ல வந்து கோயில்பட்டி போயிருக்காரு, பெயிண்டர் வேலை பாக்குறாருன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க.
அப்புறமே காரைக்கால்.
கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கோசரம் தானே போகிறாங்க.
நானும் அந்த இதுல இருந்து நாங்க கேட்டுக்கிட்டே தான் இருந்தோம்.
மூணு இடைஞ்சல் இருக்கிறோம்.
இல்ல வயித்த வலி, அது குழந்தைய நல்லா நம்ம படிக்கல, குழந்தை நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தானே போறாங்க எல்லாரும்.
இப்ப 25 பேர் இருக்காங்க மேம், யாரும் போக மாட்டாங்க.
மேம், இது வெள்ளிக்கிழமை நடந்திருக்கு மேம். எங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணலைங்க மேம்.
வெள்ளிக்கிழமை நடந்திருக்குது. அந்த பையனை 2 நாள் ஸ்கூல் வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
சின்ன ஒரு பிரச்சனைனா பேரண்ட்ஸ் இன்ஃபார்ம் பண்ணியாவது பண்ணக்கூடாது மேம் டீச்சரு. அது எங்களுக்கு பண்ணதெல்லாம் கிடையாதுங்க மேம்.
ஸ்கூலே சரியில்லைங்க மேம், சரியில்லை.
அவங்க படிக்கலனாலும் சரி, ஏதோ போய் உளுந்த இடத்த காமிக்கிறாங்க மேம். அது வெறும் மண்ணு.
ஸ்கூல்ல பிரச்சனை பண்ணான்னு சொல்லுங்க.
அந்த இடத்துல உளுந்த இடத்த அடையாளமே இல்ல. அந்த பையன் கால்
நான் போய் உள்ள அந்த பாத்ரூம்ல எல்லாம் பாக்குறேங்களே, நல்லா சொல்றாங்க அந்த பசங்க. சொல்லுடா, என்ன நடந்துச்சு?
இல்ல பயன்படுத்தாத பாத்ரூம் தான், பயன்படுத்தாத பாத்ரூம் தான்.
அதுலதான் போக மாட்டேங்குது.
அது காயம் ஆயிருக்குதுங்க மேம். அதை கேட்கறேன், வண்டியில தூக்கி வைக்கும் போது ஆயிடுச்சுங்கிறாங்க.
ஏய், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
எப்படி வண்டியில
இவன் தான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதா?
நாங்க தான் பண்ணணும்.
இந்த பையன் தான்.
அந்த வீடியோ தான் எனக்கு வந்துச்சு, எனக்கு அனுப்புனாங்க. எங்க ஆபீஸ்ல தானே அவங்க ஒர்க் பண்றாங்க, அவங்க அனுப்புனாங்க.
இவங்களே இன்னொரு கேளு, நீ சொல்லு.